சிறப்பான நாட்டியம்.
அப்படியா?
என்ன மாத்தி மாத்தி நீங்களே கூட்டிக்கிறீங்க?
ஏய்
ஆகட்டும்.
அப்படியா? எப்படி தெரியுமா? நாளான தாமரை
நாளான தாமரை நல்ல நாளாக தூங்கல.
நாளான தாமரை
இந்தாங்க தம்பி.
ஏய், உன் சொந்த செலவுல இப்ப வந்தாரு ஒரு முருகப்பெருமானே, அவருக்கு ஒரு டசன் உள்ளாடை வாங்கி கொடு. ஆமா, வந்த உடனே உன்னை கேட்கணும்னு நினைச்சேன்.
சொந்த செலவு இல்லையா?
ஆமா, இட்லி ஊத்துறேன்.
இட்லி ஊத்த உகாரு உகாரு. அப்பா முருகா ராஜா சாமியே, நம்மளா சேர்ந்து மலை ஏற்றிடுவாங்க.
தண்டபாணி.
கம்முன்னு உக்காந்துரு உட்காந்துரு உட்காந்துரு ஐயா.
நான் summer metal painting, summer metal painting, summer metal painting, metal metal painting.
சமர் மெட்டலா? அன்பாத நாடக கலா அரசுகளே, சமர் மெட்டல் பெயிண்டிங் அன்பு உள்ளம் கொண்ட ஐயா
அவர் பேர் என்னப்பா? அவர் சம்மர் தான் அவ்வளோ முடிஞ்சு.
பேரு
பெருமாள், ஐயம் பெருமாள், ஐயம் பெருமாள்,
பெருமாள், ஐயம் பெருமாள் என்று சொல்லக்கூடிய பெயிண்டிங் கான்ட்ராக்டர் அன்பு உள்ளம் கொண்ட ஐயா எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Sasikumar, Sasikumar painting contractor.
Sasikumar painting contractor Sasikumar என்று சொல்லக்கூடிய கலையன்பர் ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். நாடகம் துவங்கம். நன்றி நன்றி.
ஏண்டா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்டா. என்ன தெரியுமா? எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறேன், எத்தனையோ மேடையில நாடகம் ஆடி இருக்கிறேன், நாட்டியமும் ஆடி இருக்கிறேன். ஆனா ஒரே ஒரு சந்தேகம், இந்த ஊர்ல எத்தனையோ ஊர்ல வாழைகொலைய பார்த்திருக்கிறேன், இந்த ஊர் வாழைகளை மட்டும் ஒவ்வொன்னு ஒவ்வொரு தசையை காட்டுதுடா.
என்ன சந்தேகமா? எல்லாரு கண்ணும் வாழைக்கோலை மேல போல, உனக்கு மட்டும் வாழைக்கோலை மேல போய்க்குது ஐயா.
ஏய்
அது எப்படி பாரு.
பெருசா
வணக்கம் சொல்ற, வணக்கம் வணக்கம் சொல்லு.
அம்மா, சிறப்பான முருகப்பெருமானுக்கு இந்த தை மாதத்திலே தைப்பூச திருவிழா, அதனால சிறப்பான பாடலா இருக்கணும்.
முருகப்பெருமானுக்கு தை மாதத்திலே திருவிழா. அப்படியா?
ஆமா.
பாடவா? அப்படியா பாடவா?
ஐயன நாட்டி கிழமையில நாய்படாத பாடலாக
டேய், இந்த நாட்டிய மாதிரி என்ன ஒரு அந்த பொண்ணு? அந்த பெண் புரிசையா? அருமை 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 அருமை.
பழைய நாட்டியம், பழைய நாட்டியமாக இருந்தாலும் சிறப்பான நாட்டியம்.
மன்னா, சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
நாட்டியம் எப்படி இருந்தது? அது மட்டுமல்ல, நாம் அனைவரும் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஐயா
ஏதோ ஆராய்ச்சி இருக்கிறதே, என்ன ஒருமே புரியவில்லையே.
ஐயா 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 ஐயா, இந்த நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
அப்புறமா அதிகரிக்குது இருங்க. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த அழகான வேளையில் சமர் மெட்டீரியல் ரூபிங் வெல்டிங் ஒர்க்ஸ் அன்பு உள்ளம் கொண்ட ஐயா கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய கலையன்பர் ரூபாய் 100 ரூபாய் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக வழங்கியிருக்கிறார். ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய் வணங்க. டேய் பயலே, வர்றாரு. இந்த பெண்ணை எங்க பார்த்த மாதிரி தெரிகிறதே?
என்ன கேஸ்னா தெரியல, பார்த்தாம இருக்குதா?
இல்லடா, எங்க பார்த்த மாதிரி தெரிகிறது இந்த பெண்ணு? பாரு.
என்னடா கேஸ்?
ஐயோ, யாராது?
உம்மால வைக்க போற கேஸு
டேய், இந்த பொண்ணு எனக்கு தெரியாதாவா?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குடா.
பயப்பட நடந்தது என்ன?
ஐயா கொலை, ஐயா கொலை, மாபெரும்
கொலை கொலை கொலை,
ஐயோ, கொலை
கொலை நடந்து விட்டது ஐயா.
மாபெரும் கொலை நடந்திருக்கிறதா?
கொலை என்றால் என் கொலை என்ன நடக்குகிறது?
நடுகாதா பின்ன
டேய், இந்நாட்டு அமைச்சர் கருணாக நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
இருக்கும் பொழுது கொலை செஞ்சதே நீ.
அமைதியாயிரு, என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
என்னுடைய மகேந்திராவுடைய ஆட்சியை நீதி தவறாத என்னுடைய ஆட்சியினை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இவை அனைத்து நடந்திருக்கிறது. இந்த கொலை செய்தவன் யார்? அவன்
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை
ஏழை பெண்ணை
படு, அப்படியே படு, கம்னு படு.
கதற கதற கற்பழித்திருக்கிறார். கற்பழித்தது யார் என்று எனக்கு தெரியும்,
உனக்கு தெரியுமா?
ஏய், உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி தெரிந்தால் அவளை என் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி உனக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கனம் கோட்டானவர்களே,
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. கோட்டார் அவர்களே,
இதற்கு சரியான சீதபேதியா?
நீதிபதி அவர்களே,
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
ஏழை பெண்ணை யார் அவன்?
யாரா?
சொல்றேன்.
யார் அவன்?
கொலை செய்தது யார்?
யார்? யார்?
யார்?
யார்? யார் யார் சொல்றா?
நம்மள கொலை பண்ணிடுவான். நம்மளுக்கு கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைத்தது போல இருக்கும்.
அப்படியா? சொல் பார்க்கலாம், கொலை செய்தவன் யார் என்று.
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்த குற்றம்.
யார் அவன்?
யார் சொல்லு? கொலை செய்த கொலைகாரன் யார் என்று
சொல்றா உண்மைய.
யார்?
உனக்கு தானே தெரியும் சொன்ன, சொல்லு.
நான் இருக்கிறேன்பா, நீ வருத்தப்படாத, தைரியமா சொல்லு.
யாரா கொலைகாரன்?
நீ இருப்ப, நான் இருக்கணும்ல.
கொலைகாரன் யாரு சொல்லு.
எவனோ ஐயோ குத்துறாண்டி அம்மா, ஐயோ முறுக்குறாண்டி அம்மா, எவனோ கொலை பண்ணான், எவனோ செத்தான். நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
தைரியமா தைரியமா சொல்லு.
பயப்பட கம்முனு.
யார் அவன்?
கொலை செய்தது யார்?
யார்?
யாரா?
யார் கொலை செய்தவன் தான் செய்திருக்கான்.
யார்? ஆராய்ச்சா ஒடிபோ.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
செய்தவன் இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
இந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார் அந்த சதிகாரன்? யார்?
உன் நாட்டு அமைச்சர் இந்த கருணாகரன் தான்.
இந்த கொலையை நான் செய்யவில்லை.
பொம்மாடா பாடுபாடு மாட்டிக்கணும்.
இப்படி ஒரு வேலையில வெட்டி போயல் என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிற மன்னா, கொலைகாரன் நான் அல்ல. தீர விசாரிக்கிறது படையிலை.
ஐயா, இல்லை ஐயா, கொலை செய்தபடி வந்தான்.
இல்ல.
போதகத்தை நிறுத்தி ஒரு ஏழை எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு.
அம்மா.